நீங்க மனுஷங்களை நம்பி வாழ்ந்தீங்கன்னா மனுஷங்க அவங்க உயரத்துக்கு தான் உங்களை உயர்த்த முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆனா அதுவே என் ஆண்டவர் உன்னை உயர்த்தணும்னு நினைச்சார்னா அவருடைய அளவுக்கு, அவருடைய யோசனையில, எவ்வளவு பெரியவர் என் ஆண்டவர், அதுல உன்னை உயர்த்த முடியும். அப்பேற்பட்ட காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. மனுஷங்களோட உதவி தேடி தேடி போய் சோர்ந்து போயிருக்கிறியா? தாவீதுக்கு அப்படியே நடந்துச்சு. மனுஷங்களை எதிர்பார்த்து போய் நின்ன இடத்துல கடைசியில you turn பண்ணி திரும்பி பார்த்து சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். I look up to the hills, where does my help comes from? மனுஷங்களை பார்த்து அவங்க உதவி செய்வாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்கலாம் யோசிக்காதீங்க. என் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார். உன்னை தூக்கி எடுக்க என் ஆண்டவர் இருக்கிறார்மா. உன்னை தூக்கி நிப்பாட்ட என் இயேசு இருக்கிறார். கலங்காத, சோர்ந்து போகாத. என்ன வச்சிருக்க அதோட நில்லு, போதும். இவ்வளவுதான் இருக்கு, போதும், அது போதும். எடுத்து நீங்க மனுஷங்களை நம்பி வாழ்ந்தீங்கன்னா மனுஷங்க அவங்க உயரத்துக்கு தான் உங்களை உயர்த்த முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆனா அதுவே என் ஆண்டவர் உன்னை உயர்த்தணும்னு நினைச்சார்னா அவருடைய அளவுக்கு, அவருடைய யோசனையில, எவ்வளவு பெரியவர் என் ஆண்டவர், அதுல உன்னை உயர்த்த முடியும். அப்பேற்பட்ட காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. மனுஷங்களோட உதவி தேடி தேடி போய் சோர்ந்து போயிருக்கிறியா? தாவீதுக்கு அப்படியே நடந்துச்சு. மனுஷங்களை எதிர்பார்த்து போய் நின்ன இடத்துல கடைசியில you turn பண்ணி திரும்பி பார்த்து சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். I look up to the hills, where does my help comes from? மனுஷங்களை பார்த்து அவங்க உதவி செய்வாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்கலாம் யோசிக்காதீங்க. என் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார். உன்னை தூக்கி எடுக்க என் ஆண்டவர் இருக்கிறார்மா. உன்னை தூக்கி நிப்பாட்ட என் இயேசு இருக்கிறார். கலங்காத, சோர்ந்து போகாத. என்ன வச்சிருக்க அதோட நில்லு, போதும். இவ்வளவுதான் இருக்கு, போதும், அது போதும். எடுத்து.